ரொம்ப நல்ல குணசீலி, எல்லாரோடையும் அன்பாக பழகுறவங்க. இங்கே வந்து அவங்க நடிகையாக எப் அப்புறமா இங்கேருந்து வளர்ச்சி பெற்று நடிகையாக போனவங்க.
எஸ்
முத ஆரம்ப காலத்தில் அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவங்க.
எஸ்எஸ்ஆர்லாம் ஸ்கூல் ஆண்டு விழாவுக்கு வந்திருந்தாங்க.
அவங்க அவங்க அம்மா வந்து வெள்ளை முறுக்கு போட்டு அவங்களுக்கு கொடுத்து அவங்க வந்து கடைகளில் விற்றுட்டு வர்றதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம் சின்ன வயசு சின்ன வயசு பிள்ளையில. அதுக்கு பிறகு இங்கே வந்து கூத்துன்னு நடக்கும். இந்த திருவிழா நாட்களில் வந்து இங்கே ஒவ்வொரு கோயில்லையும் கூத்து நடக்கும். அந்த கூத்துல வந்து இவங்க வாலண்டியராக போயே இங்கே இருக்கிறவங்களை கேட்டு டான்ஸ் ஆடுவாங்க. ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க. அப்போ இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா கிராமங்கள்லையும் நடக்கிற கூத்துலையும் மனோரமா டான்ஸ்னா பிரியமா அப்படியே மிமிக் பண்ணி யாரு பத்மினி ஆடின டான்ஸ் எல்லாம் கூட ஆடி காமிச்சிருக்காங்க.
காந்தி ஸ்கூல்.
பாட்டும் அதே மாதிரி சின்ன குழந்தையிலே அப்படி பாடி பழக்கம். அப்போ வந்து எஸ்எஸ்ஆர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவங்க குரூப்பு, இந்த பாகவதர் அந்த குரூப்பு இந்த பக்கம் வந்த போது இந்த கூத்துல இந்த புள்ள டான்ஸ் ஆடுறது ரொம்ப அருமையா இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து இங்கேருந்து சினிமா ஃபீல்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அது வரைக்கும் எங்களுக்கு தெரியும். ஆனா இந்த ஏரியாலேருந்து யாரு போனாலும் அவங்கள ரொம்ப அன்பா வரவேற்று அவங்களுக்கு உடனே ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க கூட அக்கா தங்கச்சியா பழகுனவங்களாம் கூட இன்னும் வல்லம்பர்னு நம்ம ஏரியால ஒரு நல்ல ஒரு இன மக்கள் இருக்காங்க. அவங்களோட எல்லாம் ரொம்ப நெருக்கமா பழகுவாங்க. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்தே அவங்களோட ஓடி பிடிச்சி விளையாடி அப்படிலாம் இருந்திருக்கோம். அதனால அவங்களோட மறைவு வந்து ஒரு சினி ஃபீல்டுக்கே ஒரு பெரிய இழப்பு தான் அவங்க. ஆனால் ஈக்குவலாக, அதாவது சிவாஜிக்கு ஈக்குவலாக ஆண் நடிகர் சிவாஜி எப்படியோ நடிகர் திலகமும் அதே போல எங்க பகுதியிலிருந்து சென்ற மனோரமா ஆச்சி வந்து ஒரு பெண் நடிகர் திலகம்னே சொல்லலாம்.
உங்க வயசு கொஞ்சம் கூட, இவங்க வயசு கம்மி. அளவு
அத எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு, நான் சின்ன பிள்ளையா இருந்தேன், அவங்க கொஞ்சம் என்னை விட மூத்தவங்க.
உங்களுக்கு எத்தனை வருஷம் பழக்கம் அவங்க?
எனக்கு அவங்கள வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா தெரியும். நாங்க எல்லாரும் ஒரே தெருவுல குடியிருந்தோம்.
இவங்களை சொல்லுங்க பழனிசாமி, நீங்களும் கிளாஸ்மேட்டு.
நீங்க பதினஞ்சு வயசுல இருக்கும்போது தெரியுமா?
ஆஹ் ஆமா, எனக்கு நான் எனக்கு பதிமூணு வயசு இருக்கும்போதே எனக்கு தெரியும்.
சின்ன பிள்ளை இவங்க.
அப்பா அவங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும்.
ம் வந்தாங்க
சரி, சினிமா நடிகர் நான் ஆனதுக்கு அப்புறமா நீங்க போய் பார்த்துருக்கீங்களா?
சினிமா நடிகை ஆன பிற்பாடு இங்க வருவாங்க
வந்தாங்க வந்தாங்க வந்தாங்க.
சரி
வருஷம் வருஷம். இங்க எங்க கோவில், அந்த எங்க வீட்டு பக்கத்துல அந்த பூமாதா கோவில், அந்த சாமிக்கு வந்து பொங்கல் இடுவாங்க. அப்ப நாங்கெல்லாம் போய் பார்த்தா ரொம்ப அன்பா பழகுவாங்க. என்னைய கூட ஒரு தடவை கேட்டாங்க, நீ வரியா சினிமால நடிக்கன்னு.
இவங்க நர்ஸா இருக்காங்க.
நான் வந்து ஸ்டாஃப் நர்ஸா இருந்தேன். நான் அதுக்கு எனக்கு சரியா வர்றதுன்னு சொன்னேன். ஆனா வந்து அவங்கள போய் பார்த்தா எல்லாருமே அன்பா பழகுவாங்க.
இவங்களும் நல்லா அழகா இருப்பாங்களா, கூட நல்லா இருப்பாங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பெருமையா இருக்கா. எங்க ஊர்ல இருந்து ஒருத்தர் சென்று இவ்வளவு பெரிய புகழ்பெற்ற நடிகைன்னு சொல்றதுல ரொம்ப பெருமைப்பட்டுக்கோம்.
ஆயிரம் படம் என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
சாதாரண விஷயம்.
இப்ப லாஸ்டா எப்ப தெரியுமா வந்தாங்க? முல்லை நடராஜன் வந்தார்ல, அவர் கூட வந்து பிராமின்லாம் வாங்கிட்டு போனாங்க, கம்மாயில குளிச்சு கொடுத்து போனாங்க.
ஆமா ஆமா, சரி, ரொம்ப சந்தோஷங்க.
அதான் லாஸ்ட் வந்தாரு.
சரிங்க, ரொம்ப நன்றி. உங்களை சந்திச்சதுல
பதினஞ்சு வருஷத்துக்கு இருபது
சரி.
மனோரமா.
வருஷம்.